அல்லாஹ் தஆலா இந்த சுவர்க்கம் நரகத்தை படைத்த பிறகு இந்த நரகத்தை படைத்து விட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்குகிறான். அழைத்து சொல்லுகிறான், யா ஜிப்ரீல் இத்ஹப் ஃபன்துர் இலைஹா, நான் பாவிகளுக்காக தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த நரகத்தை போய் நீங்க பார்த்து விட்டு வாருங்க. நான் நரகத்தை தயார் செய்து வைத்திருக்கிறேன், என்னை நம்பாதவர்களுக்காகவும் அநியாயம் செய்து இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்களுக்காகவும் கொடூரமான தண்டனைகளை கொண்டு இந்த நரகத்தை நான் படைத்து வைத்திருக்கிறேன், இதை போய் நீங்கள் பார்த்து விட்டு வாருங்கள் என்று சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி விடுகிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்து விட்டு வந்து சொல்லுகிறார்கள், வஇஸ்ஸதிக, இறைவா உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக, உன்னுடைய மகத்துவத்தின் மீது ஆணையாக, லா யஸ்மஉ பிஹா அஹதுன் இல்லா தகலஹா, யாராவது ஒரு மனிதன் இந்த நரகத்தை பற்றியும் அதிலுள்ள தண்டனையை பற்றியும் அறிந்து கொண்டான் என்று சொன்னால் தினமும் அல்லாஹ்விடம், யா அல்லாஹ் என்னை இந்த நரகத்தை விட்டு நீ பாதுகாத்து விடு என்று கேட்காமல் இருக்க மாட்டான், அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருப்பான் என்று அல்லாஹ்வின் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் தஆலா மீண்டும் என்ன செய்கிறான்? ஃபஹஃபஹா பிஷஹவாதி, அந்த நரகத்துக்கு திரையிடுகிறான். ஆசைகளை கொண்டு, மனோ இச்சைகளை கொண்டு, விருப்பங்களை கொண்டு அந்த நரகத்தை திரையிட்டு விட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் மீண்டும் சொல்லுகிறான், இப்ப போய் பார்த்து வாங்க, இப்ப போயிட்டு அந்த நரகத்தை நீங்க பார்த்து வாங்கன்னு சொல்லக்கூடிய நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து விட்டு வந்து மீண்டும் சொல்லுகிறார்கள், வஇஸ்ஸதிக, யா அல்லாஹ் உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக, லக்கத் ஹஷீது, நான் பயப்படுகிறேன், எந்த ஒரு மனிதனும் இந்த நரகத்தை விட்டு தப்பித்துக் கொள்ள முடியாதோ என்ற அளவுக்கு நான் பயப்படுகிறேன், அனைவரும் இந்த நரகத்துக்கு வந்துதான் போவார்களோ என்று நான் பயப்படுகிறேன். அந்த அளவுக்கு ஆசைகளாலும் மனோ இச்சைகளாலும் விருப்பங்களினாலும் இந்த நரகத்தை நீ திரையிட்டு வைத்திருக்கிறாய் என்று சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கூறுகிறார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இன்றைய உலகத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது, நாங்கள் வாழக்கூடிய அந்த பிரதேசத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ்வும் அவனது தூதரும் இந்த பாவத்தின் பக்கம் நீங்கள் நெருங்கிவிடவே வேண்டாம் என்று அதிபயங்கரமாக எச்சரித்த பாவங்கள் எல்லாம் சர்வ சாதாரணமாக மக்கள் மன்றத்தில் அரங்கேறிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். காரணம் என்ன? ஒரு மனிதன் பாவம் செய்கின்ற பொழுது இந்த பாவத்தை நான் செய்து விட்டால் அல்லாஹ் தஆலா என்னை இப்படி இப்படியெல்லாம் தண்டிப்பான் என்ற ஒரு அச்ச உணர்வு வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த பாவத்தை விட்டு மனிதன் ஓடி விடுவான். அந்த அச்ச உணர்வு கிடையாது. இந்த மனோ இச்சையின்படி இந்த உலகத்தில் நான் வாழ்ந்துவிட வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு அநியாயம் செய்து கொண்டு அக்கிரமம் செய்து கொண்டு அல்லாஹ்வை பற்றிய பயம் இல்லாமல் அவனுடைய தண்டனையின் அச்சம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் இன்று எங்களுடைய மனோ இச்சையையும் நாங்கள் நிரப்பக்கூடிய இந்த ஆசைகளையும் எப்படியாவது இந்த உலகத்தில் நான் பணக்காரனாக ஆக வேண்டும் என்று நாங்கள் செல்லக்கூடிய இந்த ஹராமான வழியும் நாளை நரகத்தினுடைய திறவுகோலாக நரகத்தில் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கக்கூடிய அந்த திறப்பு திரைக்கு திறப்பாக வந்து எம்மை அல்லாஹ் தஆலா நரகத்துக்குள் போட்டு விட்டான் என்று சொன்னால் அதனுடைய தண்டனை எம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா? அந்த தண்டனையை பற்றி நாங்கள் அச்சப்படுகிறோமா? அந்த தண்டனையை பற்றி நாங்கள் விளங்கி வைத்திருக்கிறோமா? அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்துல யாராக இருந்தாலும் எந்த அளவுக்கு ஒரு பலசாலியாக இருந்தாலும் சில விடயங்களை கண்டவுடனே நடுக்கி விடுவார்கள். அதிலே ஒன்றுதான் இந்த நெருப்பு. அதி பயங்கரமான ஒரு ஆபத்தான ஒரு விடயம். இந்த உலகத்துல நெருப்பொன்றை நாங்க மூட்டி விட்டு அதுக்கு அருகில போயிட்டு நிப்போமா? எங்களுடைய பிள்ளைகளை அதை நெருங்க விடுவோமா? இந்த நெருப்பு என்று சொன்னாலே நாங்கள் தள்ளித்தான் நிற்போம். எங்களுடைய பிள்ளைகளையும் குடும்பத்தார்களையும் அதை விட்டு நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோம். நெருப்பு என்று சொன்னாலே ஒரு பயத்தை நாங்கள் உணர்கிறோம். அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், நாருக்கும் ஜுஸ்உம் மின் சபஈன ஜுஸ்அம் மினன் நாரி ஜஹன்னம். நீங்கள் இந்த உலகத்தில் பத்த வைக்கக்கூடிய, நீங்கள் இந்த உலகத்தில் மூட்டக்கூடிய, நீங்கள் இந்த உலகத்தில் பாவிக்கக்கூடிய நெருப்பு இருக்குகிறது, அந்த நெருப்பை விட அல்லாஹ் தஆலா நரகத்தில் வைத்திருக்கக்கூடிய நெருப்பு என்பது 69 மடங்கு மேன்மையானது. யோசிச்சு பாருங்க, தாங்கிக் கொள்ள முடியுமா? இந்த உலகத்தில் ஆசைகளோடும் மனோ இச்சையோடும் வாழ்ந்துவிட்டு நாளை நானும் நீங்களும் அந்த நரக நெருப்புக்கு சொந்தக்காரர்களாக மாறிவிட்டோம் என்று சொன்னால், இந்த உலக நெருப்பை விட நாங்கள் பாவிக்கக்கூடிய பார்க்கக்கூடிய இந்த நெருப்பை விட 69 மடங்கு அதிகமாக எரியக்கூடிய அந்த நெருப்பை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியுமா?